பிரதேச செயலர் அவர்களுக்கும் நிர்வாக கிராம உத்தியோகத்தர் அவர்களுக்கும் மற்றும் அலுவலகத்தில் பணிபுரியும் ஊழியர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் அருட்பெருஞ்சோதி வணக்கம். இந்த நிகழ்வானது பிரான்ஸ் கிளை வள்ளலார் அருட்ஜோதி மன்றம் மணிமன்றம் பிரான்ஸ் கிளை நிதியுதவியுடன் மாதா மாதம் ஒவ்வொரு பிரதேச செயலர் பிரிவுக்கும் சென்று வழங்கப்பட்டு வருகிறது. இது 49வது தடவையாக இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. வள்ளலார் பெருமானின் பிரதான கொள்கை கொலை செய்யக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, இது ரெண்டும் பிரதான கொள்கை. மற்றது பசித்தோருக்கு உணவளிப்போம் என்னும் திட்டம்தான். இந்த திட்டத்தின் கீழ்தான் கஷ்டப்பட்ட மக்களுக்காக இவர்களால் இந்த நிதியுதவி வழங்கப்பட்டு மாதாந்தம் ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் சென்று நடைபெறுகிறது. அடுத்ததாக பிரதேச செயலர்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்த வள்ளலார் அருட்ஜோதி பணிமன்றம் பிரான்ஸ் நிறுவனத்தினுடைய இந்த இணைப்பாளராக செயற்பட்டு கொண்டிருக்கிற முன்னாள் GSN Vaidyanathan அவர்களே மற்றும் எங்களுடைய நிர்வாக கிராம உத்தியோகத்தர் அவர்களே, இந்த பயனாளிகளாக பயன்பெற வந்திருக்கின்ற உங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். குறிப்பாக ஏற்கனவே ஐயா வைத்தியநாதன் அவர்கள் சொன்னது போல் இந்த வள்ளலார் அருட்ஜோதி பணி மன்றம் வந்து தொடர்ச்சியாக எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் வந்து இவ்வாறான உதவிகளை செய்து வாரதாக சொல்லி எங்கிட்ட ஒரு முறை வந்து காய்ச்சிருந்தார். ஒரு 50 பேரை உங்களோட பிரதேச செயலகத்துக்குட்பட்ட 50 பேரை தெரிவு செய்து தர சொல்லி. உங்களுக்கு தெரியும் எங்களோட பிரதேசத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறேன்னு தெரியும். ஆனால் நாங்கள் வேறு திட்டங்கள் கிடைக்காத அதனத்தில் வறுமைக்கு உட்பட்ட ஆட்களை நாங்கள் அப்படி தான் தெரிவு செய்திருக்கோம். நலன்புரி நன்மைகள் அல்ல வேறு அரசாங்க உதவி திட்டங்கள் கிடைக்காதவர்களாக பார்த்து நாங்கள் இதை தெரிவு செய்திருக்கிறோம். ஏனென்றால் தொடர்ச்சியாக அரசு உதவி திட்டங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும் என்ற அடிப்படையில் அரசு உதவி திட்டம் எல்லாருக்கும் வழங்க இயலாத இப்படியான NGOs அல்ல வேறு அரச சார்பற்ற நிறுவனங்கள் வருகிற போது நாங்கள் அந்த அரச உதவி மூலம் கொடுக்க முடியாத மற்ற கேட்டகரி ஆஃப் பீப்புளுக்கு நாங்கள் இதை வழங்குறது வளமையாக அந்த அடிப்படையில் தான் நாங்கள் உங்களையும் தெரிவு செய்திருக்கிறோம். உங்களை பொறுத்தவரை இது ஒரு சிறிய ஒரு அமௌண்ட்டாக இருந்தாலும் நான் நினைக்கிறேன் ஒரு உதவி உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் நான் இந்த உதவியை செய்த இந்த எங்களுடைய இந்த வள்ளலார் அருட்ஜோதி பணிமன்றம் பிரான்ஸ் அவைக்கும் எங்களுடைய பிரதேச செயலகம் சார்பாகவும் எங்களுடைய பிரதேச செயலக மக்கள் சார்பாகவும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவிக்கிறதோடு நான் அந்த உங்களுக்கு சாரி மன்னிக்கணும். ஏனென்றால் உங்களை நாங்கள் நிப்பாட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஏன்னா எங்களோட கன்ஃபரன்ஸ் ஸ்கூலில் வேறு ஒரு ப்ரோக்ராம் நடக்கிறதால நாங்கள் வேறு இடம் இல்லாதபடியாக நாங்கள் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை மீட் பண்ண வேண்டி வந்துட்டு அதுக்கும் நான் மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். எனவே நாங்கள் நேரடியாக இந்த கொடுக்குற நிகழ்வுக்கு செல்லாம் வந்து அந்த வகையில் நான் மீண்டும் ஒருக்கா நன்றியை தெரிவித்து, அதே நேரத்தில் நீங்கள் இந்த சாமான்களை கொண்டு அப்புறம் பக்கத்து வீட்டுக்கு போய் சொல்கிறீல எனக்கு பிரதேச செயலகத்தில் உதவி கிடைச்சேன், அப்புறம் அவைய வந்து இங்கே நிற்பினோம். அப்போ நான் ஏன் எப்படி உங்களை தெரிவு செய்தோம்ன்றதை நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அப்படியே அதில் கொஞ்சம் விளங்கி கொண்டு செயற்பட்டீங்கன்னா எங்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி. ரைட்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, இதுதான் அவருடைய வள்ளலார் அவருடைய மந்திரம். நீங்கள் வள்ளலாரை பற்றி மேலதிக விவரங்கள் அறிய விரும்பினால் இந்த நிவாரணம் பெறும்போது இந்த புத்தகத்தையும் வாங்கி செல்லலாம். அறிய விரும்புகிறவர்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு போகலாம்.
இலவசம் தான்.
ஓ, அடுத்ததாக கூப்பிடுங்க, பேரை நீங்கள் கொடுங்க சார். அதனால் வாங்க சார்.
எல்லாருமா
ஒரு 5 பேர் வந்தால் சரி, நாங்கள் அப்புறம் அதில் வச்சுக்கோம்.
இதில் சமூக வலைத்தளங்கள் ஒன்றும் போட மாட்டேன்னா உதவி
தூக்கு
நீங்கள் கொடுங்க. தெரியாம
உங்களுக்கு என்ன?
சரி.
தர்ஷன் சிவசமூ இந்த தவமணியே கேட்கிறாங்க. வசந்தகுமார் தவமணி
ஓ
ரவி ஐயா
ஓ, அசிஸ்டன்ட்.
ஆ முந்தி.
மற்ற என்ன? ஆ?
ஆ உங்களுடைய ஹெல்மெட் ஆ எடுங்க.
சரி. ம்.